அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, மனிதர்களை சம்பாதிப்பது எப்படி, அதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு முதல் வரி, மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்றால் மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அதை செய்யக்கூடாது. அது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ். சம்பாதிக்கணும்ன்ட்டு நினைச்ச ஒரு ப்ராசஸ் பண்ணோம்னா அது ஒரு எதிர்பார்ப்பு, அது ஒரு ஈகோ, கண்டிப்பாக அது நடக்காது. அப்போ மனிதர்களை சம்பாதிப்பதற்கு அப்போ எப்படி சம்பாதிக்க முடியும்? அப்போ மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசை எவனுக்கு துப்புரவாக இல்லையோ அவனால் ஒருவேளை மனிதர்களை சம்பாதிக்கலாம். இல்லை இருப்பினும் இல்லை மனிதர்களை சம்ப எப் யா யாரால் மனிதர்களை சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் சொல்லலாம். ஸோ மொதல் கேரக்டரு அவனுக்கு வந்து மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆசை துப்புரவாக இருக்கக்கூடாது. இரண்டாவது கே கேரக்டரு, எதையெல்லாம் அவன் அடுத்தவரிலிருந்து எதிர்பார்க்கிறானோ அவன் அதை ஃபாலோ பண்ணணும். அடுத்தவர்கள் உண்மையாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் அமைதியாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் தாராள மனப்பான்மையாக இருக்க வேண்டும், அடுத்தவர்கள் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படின்னு எதெல்லாம் நற்குணங்களாக நினைத்து அடுத்தவர்களிருந்து எதிர்பார்க்கிறானோ அது அடுத்தவர்கள்ட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, தனக்கு அதை ஏற்படுத்தி கொள்வதற்கு முழு முயற்சி செய்ய வேண்டும். மூணாவது பாயிண்ட்டு, இந்த ஞானதேவர் சொல்ற மாதிரி தனக்கு வீட்டில் அன்னவசத்திற்கு கஷ்டப்படுப்பான், ஆனால் கொடுப்பதிலோ கல்பத்தரு போல் போட்டி போடுவான் அப்படின்னு சொல்லுவான். அதை தான் வந்து துக்காராமும் பண்ணான். அப்ப என்ன அர்த்தம்? ஒரு ஞானத்தை நான் பயில்கிறேன், நான் ஞானத்தில் இருக்கிறேன் அப்படின்னா, ஒரு ஞானத்தில் இருக்கிறார், ஞானத்துல பயில்கிறார் அப்படின்னா அவர் வந்து புலனடக்கத்துல இருப்பாரு, சிம்பிளிசிட்டி லைஃப்ல இருப்பாரு, உப்பு புளிப்பு காரம் எதுவும் போடாம அவர் சாப்பிட்டுட்டு இருப்பார். ஆனா அவரே வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளோ அல்லது சத்சங்க அன்பர்களோ வந்தா உப்பில்லாம சிம்பிளிசிட்டி தானே இவர்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு அறகுறையா போட மாட்டான். அவன் எப்படி போடுவான்? ஸ்டார் ஹோட்டல் டிஷ் மாதிரி போடுவான். வந்தவன் தெய்வம் என்று நினைத்து, தெய்வம் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தது. என்ன கற்றுக் கொடுத்தது? சிம்பிளா இருன்னு. அது அவன் சொல்றது. ஆனா நான் குரு பக்தியில நான் அவனுக்கு பண்றது என்ன?
அவனுக்கு வந்து முழுமையான என் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ எனக்கு புலனடக்கம், அதே மாதிரி நீ உப்பு இல்லாம சாப்பிடக்கூடாது, ஆஹ் இது போதும் அப்படின்னு வந்தவங்களுக்கு உபசரிக்க கூடாது. ஏன்னா நான் இதுல இருக்கேன் அப்படின்னு அங்க உபசரிக்காம, நான் தரித்திரனாக இருந்தாலும் நான் சிம்பிளிசிட்டா இருக்கிறேன், எனக்கு வந்து டயட்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவனை போய் போதிக்க கூடாது. இது சாப்பிட்றது தப்பு, இதுல இருந்தா ஈகோ வந்துடும், அது வந்துடும், ஆஹ் அங்க வந்து ருசியெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிருக்கேன். ஆனா உண்மையிலேயே தான் அதுல வந்து தெளிவாக பியூராக கொஞ்சம் கூட விருப்ப வெறுப்பு இல்லாமல் ஒரு சிம்பிளிசிட்டியில உணவுல உணவு ருசியில் கொஞ்சம் கூட பற்றில்லாமல் ஒரு பதார்த்தங்களை உண்டு அவன் மாய்ந்து வந்தாலும் அடுத்தவர்களுக்கு போடும் போதோ அது ஒரு சத்சங்கத்துக்கும் போடும் போதோ அதை வந்து ப்ராப்பரா நன்றாக அந்த அன்பை வெளிப்படுத்தும் விடமாக அனைவரையும் திருப்திப்படுத்துவதாக கண்ணும். இதுல என்ன சொல்ல வர்றேன், நீ ஃபாலோ பண்றது நமக்கு தான், இதே தான் நான் அடுத்தவங்களுக்கு போடுவேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும்னா அப்ப என்ன அர்த்தம்? அவர் அதான் அவன் சொல்றான், தனக்கு அன்னவஸ்திரத்துக்கு கவலைப்படுவான், அடுத்தவர்களுக்கு கொடுக்கும் போது கல்பத்தருவோடு, நான் கல்பத்தரு கண்டிஷனா போட்டு போடுது, நீ இதை கேட்கலாமா, இது கூடாதா அப்படின்னு கல்பத்தரு கண்டிஷன் எதை கேட்டாலும் தரும். அப்ப எனக்கு பிடிச்சதான் நான் கல்பத்தருவிட்ட கேட்க போறேன், அது கொடுக்கும். அப்ப வர்றவளுக்கு கல்பத்தரு அவ்வளவு அன்போடு இருக்கு. அந்த மாதிரி அவன் அடுத்தவர்களுக்கு பண்ணும்போது கல்பத்தருவு போல வாரி வணங்கி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பான். அவனோ தன் மனதையோ தன் புலன்களையோ முழுவதுமாக ஒரு சிம்பிளிசிட்டியில வைத்து ஒரு பட்னி போட்டு வைத்திருக்கும் ஒரு தன்மையை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக அங்கே வந்து நம்ம வந்து மனிதர்களை சம்பாதிக்கலாம். அப்படி இல்லாம நான் ஃபாலோ பண்றது அடுத்தவன் ஃபாலோ பண்ணா நல்லவன், நாளா ஃபாலோ பண்றதுக்கு எதிராக ஒருத்தன் ஃபாலோ பண்ணானா அவன்லாம் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிளேம் செய்து கொண்டிருந்தால் அது வேலைக்கு ஆகாது. ஸோ மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்றால் இந்த மூணு லட்சணத்தை நீங்க வளர்த்து கொண்டா எளிதாக சம்பாதிக்கலாம். ஸோ இதை வந்து கன்க்ளூட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மனிதர்களை சம்பாதிக்க வேண்டும் என்று துளி எண்ணம் இருக்கக்கூடாது. இரண்டாவது பாயிண்ட்டு, தான் முழுமையாக சிம்பிளிசிட்டியில விருப்பு வெறுப்பு இல்லாம அகங்காரம் இல்லாம தன்னிலே தான் நிறைந்து கொண்டு மிகவும் எளிமையான வாழ்க்கையில் அவன் இருக்க வேண்டும். மூன்றாவது, தான் எளிமையாக இருந்து கொண்டு அடுத்தவரின் வாழி வழங்குவதில் குறையில்லாமல் இருக்க வேண்டும். அங்கு யோசிச்சு கால்குலேட் பண்ணி இது சரியா தப்பா, இதற்கெல்லாம் நான் உதவ பண்ண மாட்டேன், அதற்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு கண்டிஷன் போட்டு, என்ன கல்பத்தரு கண்டிஷன் போடாது, அன்கண்டிஷனாக அடுத்தவர்களிடம் அன்கண்டிஷனாக இருப்பான். தனக்கு வேணா ஆயிரத்தி எட்டு கண்டிஷன் போட்டுக்கிறாங்கிற அந்த தன்மையை வளர்த்து கொண்டால் ஆட்டோமேட்டிக்காக மனிதர்களை வள சம்பாதிக்கலாம். இது ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ்.
அது தானாக நடக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.